முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருப்பேன், மாமியார் நேற்று காணாங்கத்தை மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் பாதி மீன் மட்டும்தான் எடுத்து நேற்று வந்து வறுத்துருந்தேன். அதில் கொஞ்சமாக வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து குழம்பு செஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து இப்போல்லாம் மீன் வறுக்கிறதே கிடையாது. இந்த குடம்புளி போட்டு குழம்பு வச்சா தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, சாப்பிடவும் முடியுது. அதனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப நாளாகவே மீன் வாங்குறது இல்லை. இங்கே கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி கப்பல் வந்து மூழ்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் நிறைய பேர் வந்து பயந்துட்டு இருந்தாங்க மீன் சாப்பிட்றதுக்கு வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே. அதனாலே ரொம்ப நாளாக வாங்காம தான் இருந்தோம். திரும்பவும் பார்த்திங்கன்னா மீன் அதிகமாக வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாமியார் மட்டும் தனியாக ஒரு மீன் வறுத்தது வேணும்னு கேட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் ஒரு மீன் வறுத்து கொடுத்துட்டேன். காலைல டிஃபனுக்கு தோசையும் தேங்காய் சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். காலையிலே மீன் குழம்பு ரெடி ஆனதால் சட்னி வந்து போகாமல் கண்ணு வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பையே பார்த்துட்டு இருந்தது. அதனால் நானும் ரெண்டு தோசையும் அதுக்கப்புறம் மீன் குழம்பு ஊற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் காலைல சாப்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.